நீங்கள் இணைந்திருப்பது உண்மைக்கு முதலிடம் வழங்கும் IDH தமிழ் மீடியாவின் இரவு நேர பிரதான செய்திகளோடு. அரசு சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப நடவடிக்கையாக கௌபே வசதி இன்று அறிமுகம். மினுவங்கொடை பாடசாலை ஒன்றுக்கு அருகில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி. ஜனாதிபதிக்கும் ஜப்பான் நிப்போன் மன்றத்தின் தலைவருக்கும் இடையில் சந்திப்பு. தற்போதைய சந்தை விலையை விட குறைந்த விலையில் நுகர்வோருக்கு அரிசி, அமைச்சர் தெரிவிப்பு. ரஷ்ய இராணுவத்தில் இணைந்து கொண்ட 59 இலங்கையர்கள் பலி. காசா பகுதியில் உள்ள பாலஸ்தீனியர்களுக்கு இஸ்ரேலிய அரசாங்கத்தின் அறிவிப்பு. இந்தியாவின் புதுடெல்லியில் உள்ள 2 பாடசாலைகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. அரசு சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப நடவடிக்கையாக கௌபே வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்ச்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று நடைபெற்றது. வினைத்திறனானதும் பாதுகாப்பானதுமான டிஜிட்டல் முறை மூலம் தடையின்றி கொடுக்கல் வாங்கலை முன்னெடுக்கும் நோக்கில் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தினூடாக அரச நிறுவனங்களுடனான கொடுக்கல் வாங்கல்களை சீரமைத்து நவீனமயப்படுத்த எதிர்பார்க்கப்படுகிறது. இது அரச வருமான சேகரிப்பில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துகிறது. தரவு சார்ந்த முடிவெடுப்பதை ஊக்குவிப்பதோடு மிகவும் திறமையான மற்றும் குடிமக்களுக்கு ஏற்ற அரசு சேவைகளை வழங்குவதற்கு வழிவகுக்கும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதனூடாக ஜனாதிபதி நிதிய சேவைகளை பிரதேச செயலகங்களுக்கு விரிவுபடுத்துதல் மற்றும் மின்னணு பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்கள் வசதிகளை அறிமுகப்படுத்துதல், வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் இராஜதந்திர பணிகள் மூலம் சான்றளிக்கப்பட்ட பிரதிகளை பெறுவதை சாத்தியமாக்குதல் உள்ளிட்ட விடயங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. மினுவங்கொடையில் பாடசாலை ஒன்றுக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 35 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை மினுவங்கொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் ஜப்பானின் நிப்போன் மன்றத்தின் தலைவர் யொஹொய் சசகாயாவிற்கும் இடையிலான சந்திப்பு இன்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இலங்கையில் கிராமப்புற வறுமையை ஒழிப்பதே அரசாங்கத்தின் முன்னுரிமையான பணி என்றும் அந்த திட்டத்திற்கு ஏற்ப கல்வியை மேம்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் இந்த சந்திப்பில் ஜனாதிபதி தெரிவித்தார். இந்நாட்டின் மக்களின் சுகாதாரம் மற்றும் கல்வியை மேம்படுத்துவதற்கும் மாற்றுத்திறனாளி சமூகத்தின் நலனை மேம்படுத்துவதற்கும் பங்களிப்பதாக நிப்போன் மன்றத்தின் தலைவர் யொஹொய் சசகாவா இதன்போது தெரிவித்தார். குறிப்பாக யாழ்ப்பாண பகுதியில் உள்ள பாடசாலை மாணவர்களின் கல்வியை மேம்படுத்துவதற்கு ஆதரவை வழங்க தனது அமைப்பு எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறினார். இந்த நாட்டின் கிராமப்புற மக்களிடையே வறுமையை ஒழிப்பதற்காக ஜனாதிபதி தலைமையிலான புதிய அரசாங்கம் மேற்கொள்ளும் வேலை திட்டத்தின் ஒரு அங்கமாக விசேட திட்டங்களை தொடங்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் இதன்போது கூறினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை மேலும் வலுப்படுத்துவதற்கான முயற்சிகள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்யப்படும் நெல்லை அரிசியாக்கி தற்போதைய சந்தை விலையை விட குறைந்த விலையில் நுகர்வோருக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க உள்ளதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். பிரதி அமைச்சர் இன்று நாடாளுமன்றில் மேலும் உரையாற்றுகையில், நாங்களும் இதை பொறுப்புடன் சொல்கிறோம். நாங்கள் விவசாயிக்கு இங்கு மிகவும் நியாயமான விலையை கொடுத்துள்ளோம். அதேபோல் அரசின் களஞ்சிய சாலைகளுக்கு கொள்வனவு செய்யும் நெல் தங்களின் ஆட்சி காலத்தில் செய்தது போல இவற்றை செய்து குறைந்த விலையில் விலங்கு உணவு லேபிளின் கீழ் நாம் விற்பனை செய்யவில்லை. அதன் அனைத்து நெல்லும் அரிசியாக அரைக்கப்பட்டு தற்போதைய விலை விட குறைந்த விலையில் நுகர்வோருக்கு வழங்கப்படுகிறது. நிச்சயமாக அவர்கள் விவசாயிகளிடமிருந்து அந்த விலைக்கு நெல்லையும் வாங்குவார்கள். தற்போதைய விலையை விட குறைந்த விலையில் நாம் நிச்சயமாக அரசாங்கத்தின் அரிசியாக அரிசியும் வழங்குவோம் என்பதை இந்த நேரத்தில் நாட்டு மக்களுக்கு அறிவிக்கிறோம். ரஷ்ய இராணுவத்தில் இதுவரை 554 இலங்கையர்கள் இணைந்துள்ளதாகவும் அவர்களில் 59 இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தூதரகங்கள் இறப்புகளை உறுதிப்படுத்தியதாகவும் மேலும் தகவல்களை சேகரிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். ரஷ்ய இராணுவத்தில் இதுவரை 554 இலங்கையர்கள் இணைந்துள்ளதாகவும் அவர்களில் யாரும் வலுக்கட்டாயமாக ஆட்சேர்ப்பு செய்யப்படவில்லை எனவும் தெரிய வந்துள்ளதாகவும் விஜித ஹேரத் மேலும் தெரிவித்துள்ளார். காசா பகுதியை விட்டு வெளியேற விரும்பும் எந்தவொரு பாலஸ்தீனியருக்கும் அதற்கான வாய்ப்பு வழங்கப்படும் என்று இஸ்ரேலிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. குறித்த அறிவிப்பு அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கோரிக்கைக்கு அமைய இஸ்ரேல் இந்த முடிவை எடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. இந்தியாவின் புதுடெல்லியில் உள்ள இரண்டு பாடசாலைகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. குண்டுவெடிப்பு தாக்கல்கள் நடக்கக்கூடும் என கிடைக்கப்பெற்ற மின்னஞ்சல் எச்சரிக்கையை தொடர்ந்து இரண்டு பாடசாலைகளும் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விடயம் தொடர்பாக தகவல் கிடைத்ததை தொடர்ந்து பாடசாலை ஆசிரியர்கள் மாணவர்களை வீட்டிற்கு திருப்பி அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பு படையினர் மற்றும் காவல்துறையினர் மோப்ப நாய்களின் உதவியுடன் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் 2 நாட்களுக்கு முன்பு நொய்டாவில் உள்ள 4 பாடசாலைகளுக்கு போலி வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பான மின்னஞ்சல் கிடைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த சம்பவம் தொடர்பாக 15 வயது மாணவன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் மேலும் தெரிவித்துள்ளன.
உண்மைக்கு முதலிடம். இது போன்ற உண்மை செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளவும்.